நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பட்டொலி வீசி பறக்கும் எங்கள் தாயின் மணிக்கொடி, கண்ணீர் சிந்தி ரத்தம் சிந்தி நாங்கள் பெற்ற தவக்கொடி, எங்கள் உயிரில் கலந்து நிற்கும் தாய் திருநாட்டின் தேசிய கொடி. அதை பாசத்துடன் பார்த்தால் தாயின் அரவணைப்பு, அதை பகையுடன் பார்த்தால் யமனின் கணைப்பு. நாங்கள் அகிம்சை வழிவந்தவர்கள் என நினைத்து எதிரிகளே ஆட்டாதீர்கள் உங்கள் வாளை, எங்கள் முப்படையும் உரித்துவிடும் உங்கள் தோளை. நாங்கள் இதிகாச காலத்தில் கூட வானத்தின் மேல் பானம் விட்டவர்கள், மரத்தின் கீழ் ஞானம் பெற்றவர்கள். எங்கள் பாரதம் சமாதான புறாக்கள் சங்கமிக்கும் திடல், ஆன்மீக அலையடிக்கும் கடல், பிரபஞ்சம் கருணையுடன் எழுதிய மடல். வஞ்சத்துடன் எங்கள் மண் தொட்டால் கிடைக்காது உங்கள் உடல். அசோக சக்கரத்திற்கு ஆபத்தென்றால் எங்கள் சுதர்சன சக்கரம் சும்மா இருக்குமா? போரென வந்தால் இங்கு பூப்பறிக்கும் கரங்களும் போர்க்களம் புகும், எதிரிதலையை இனிதாய் கொய்யும். பயங்கரவாதமே, வேலி தாண்டி எங்கள் தாலி எறுத்தால் உங்கள் தோட்டத்து ரோஜாவின் இதழிலும் ரத்தம் சொட்டும், உங்கள் வீட்டு முற்றத்திலும் குண்டு மழை கொட்டும். இந்திய இராணுவம் யாரென காட்டும். சாதியென, மொழியென, இனமென, மதமென இந்தியாவை பிளக்க நினைத்தால் ஏமாந்து போவீர்கள் ஈனர்களே. நாங்கள் அனைவரும் பாரத தாயின் புதல்வர்களே, தாயை காத்து நிற்கும் தனையர்களே. தன் நாட்டை கண் இமை போல காத்து நிற்கும் இராணுவ வீரர்களே, பாரதத்தாய் பெற்றெடுத்த தவ புதல்வர்களே, பாரத மக்கள் நிம்மதியாய் உறங்க கடும் குளிரிலும் வெப்பத்திலும் தங்கள் உறக்கம் தொலைந்து காத்து நிற்கும் காவல் தெய்வங்களே, உங்களை வணங்குகிறோம், போற்றுகிறோம். ஜெய்ஹிந்த். அன்புடன் Rajakumaran.